இப்போ பாமக தலைவர் வந்து நீர் மேலாண்மையில் திராவிட கட்சிகள் தோல்வி அடைஞ்சிட்டதா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி நேற்று கர்நாடக முதலமைச்சர் வந்து நீர் நீர் மேலாண்மை தமிழகத்தில் சரியில்லை, அதனால தான் நாங்கள் வந்து மேகதாது அணை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அந்த கருத்தை ஏற்றுக்கிறீங்களா?
மேகதாட்டு அணை கட்டவே கூடாது. மேகதாட்டு அணை தண்ணி எப்படி கட்ட முடியும்? கட்டக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. நீர் மேலாண்மை நம்ம சரியா பண்ணலைன்றது உண்மையான ஒரு விஷயம் தானே. நீர் மேலாண்மை பண்ணவே இல்லையே, எப்படி பண்ணி பண்ணியிருந்தா நமக்கு தண்ணி பிரச்சனையே வந்திருக்காதே. அப்ப தண்ணி வருதே.
இப்போ நீர் மேலாண்மை திட்டங்களை எது மாதிரி செஞ்சால் சரியாக இருக்கும்னு சொல்லி அரசுக்கு நீங்கள் பல்வேறு திட்டங்களை சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா,
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து காவிரி உரிமை நீர், அதாவது மாதாந்திர உரிமை நீரை வந்து கர்நாடக அரசு நமக்கு வழங்க மாட்டேங்குது. இப்போ அது இதுக்கு அரசு வந்து எது மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பசுமை தாயகத்தின் தலைவர் சொல்கிறீங்க, கேட்குறீங்க?
எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் வரக்கூடிய தண்ணியை நம்ம முதல்ல சேர்த்து வைக்கணும், வீணாக்க கூடாது. மாதாந்திரம் அந்த உரிமையை நம்ம கேட்கணும். உரிமையை நம்ம கேட்கலன்னா யார் கேட்பா? நம்ம அரசு தான் கேட்கணும், நம்ம தான் கேட்கணும். நம்ம உரிமையை நம்ம மீட்டெடுக்க வேண்டும்னா நம்ம தான் கேட்கணும்.
இல்லை, அதுக்கு அதுக்கு எது மாதிரியான நடவடிக்கை அரசு மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க?
வெறும் கடிதம் மட்டும் போட்டு கொண்டிருந்தால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, கேட்கணும்.